ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம். அந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் இபிஎஃப், இடிஎஃப் மற்றும் சேவை கால பணம், இபிஎஃப், இடிஎஃப், கிராஜுவிட்டி. அதற்கு மேலதிகமாக அஹ், உற்பத்தி ஊக்குவிப்பு உற்பத்தி ஊக்குவிப்பு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
நான் அகில இலங்கை தோட்டத் தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் கிட்னன் செல்வராஜ். விசேஷமாக தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள விடயம் தொடர்ச்சியாக இருபலின் இருபரி இழுபறி நிலையிலிருந்து இன்று தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளத்தை நிர்ணயிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது சம்பள நிர்ணய சபையிலே. இந்த சம்பள நிர்ணய சபை இன்று தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள விடயத்தை ஒருபுறம் தொழிற்சங்கங்களுக்கும் இன்னொரு பக்கம் முதலாளிமார் சம்மேளனத்துக்கும் கம்பெனிகளுக்கும் காட்டி கொடுத்திருப்பதாக அகில இலங்கை தோட்டத் தொழிலாளர் சங்கமாகிய நாங்கள் குற்றம் சுமத்துகின்றோம். ஏனென்று கேட்டால், கடந்த சம்பள நிர்ணய சபையிலோ அல்லது மக்களின் குரலாகவும் அல்லது தோட்டத் தொழிலாளர்களின் போராட்டத்தினூடாக தொழிலாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள், தங்களுக்கு வாழ்க்கை செலவிற்கு போதுமான சம்பள அதிகரிப்பு வேண்டுமென்று. அவ்வாறான நிலைமையில் தொழிற்சங்கங்கள் கடந்த காலத்திலே இந்த சம்பள நிர்ணய சபைக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வை கோரி அதற்கான பிரேரணையை கொண்டு வந்தோம். இரண்டு முறைகள் அந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டு அங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு அந்த நடைமுறையின் எதிரொலியாக கம்பெனிகள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்று ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை வழங்க முடியாது என்றன. ஆனால் மீண்டும் இன்று கூட்டப்பட்டு கூட்டப்பட்டது சம்பள நிர்ணய சபை. இந்த சம்பள நிர்ணய சபைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களின் தொழிற்சங்கமான எல்ஜே டபிள்யூ யூ தொழிற்சங்கமும் ஒன்றிணைந்து ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக குறைத்து தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயத்தை முன்மொழிந்ததை பிரேரணையாக கொண்டு வந்தது. இந்த பிரேரணைக்கு ஆதரவாக தொழிற்சங்கங்களின் சார்பாக பத்து பேர் கலந்து கொண்டார்கள். அதில் கிட்டத்தட்ட ஆறு பேருக்கு மேற்பட்டவர்கள் வாக்களித்தார்கள் ஆதரவாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவுக்கு. அது மட்டுமல்ல, கம்பெனிகள் சார்பாக ஏழு பேர் கலந்து கொண்டார்கள் சம்பள நிர்ணய சபைக்கு. அந்த ஏழு பேரும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவுக்கு வாக்கு வாக்களித்தார்கள் ஆதரவாக. அது மட்டுமல்ல, அரசாங்கத்தின் பிரதிநிதியாக மூன்று பேர் கலந்து கொண்டார்கள். அந்த மூன்று பேரும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவுக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். எனவே இது ஒரு துரோகமாகும். கம்பெனிகளுடனும் அரசு அதிகாரிகளுடனும் இணைந்து தொழிற்சங்கங்கள் தோட்ட தொழிலாளர்களை ஏமாற்றியிருக்கின்றன. அந்த வகையில் அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கமாகிய நாங்களும் செங்கோடி சங்கமும் இணைந்து மூன்று நபர்கள் இந்த அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு இழைத்த அநீதிக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றோம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை குறைத்து ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக கொண்டு வந்த பிரேரணைக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றோம். ஆனால் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு எங்களுடைய ஆட்சியிலே அதற்கான நடைமுறைப்படுத்தப்படும். அது மட்டுமல்ல, இன்று நாம் அனைவருக்கும் தெரியும், வாழ்க்கை செலவு அதிகரித்திருக்கின்றது, வாழ முடியாத ஒரு சூழல். இந்த வாழ முடியாத சூழ்நிலையில் மிகவும் கீழ்மட்டத்திற்கு பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் தோட்ட தொழிலாளர்கள். இந்த தோட்ட தொழிலாளர்களை நசுக்குவதற்கு ஏதுவான ஐந்து பிரேரணைகளை கொண்டு வந்திருந்தார்கள். அதாவது கம்பெனிக்காரர்கள். ஒன்று, மூன்று வருடத்திற்கு தோட்ட தொழிலாளர்கள் சம்பள விடயம் சம்பந்தமாக பேசக்கூடாதாம். இவற்றை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆமோதித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு கிலோவுக்கான கொழுந்தை ஐம்பது ரூபாவால் தங்களால் தங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்ற வரையறை, அதாவது ஏனைய தொழிலாளர்களின் உரிமைகள் சலுகைகளுக்கான போராட்டங்களை தொடங்கக்கூடாது என்ற பிரேரணைகளை முன்வைத்திருக்கின்றார்கள் கம்பெனிகள். அவைக்கு அவற்றுக்கு இவர்கள் இசை இசைந்திருக்கின்றார்கள், ஆதரவளித்திருக்கின்றார்கள். எனவே இன்று கூட்டப்பட்ட சம்பள நிர்ணய சபையிலே தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான பிரேரணை கொண்டு வரவில்லை. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை குறைப்பதற்கு ஏதுவான பிரேரணையை கொண்டு வந்தது. ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்ற சொல்லும் என்ற கணக்கும் என்ற குறியீடும் தோட்ட தொழிலாளர்களை காட்டிக் கொடுப்பதாகும். எனவே இந்த காட்டிக் கொடுப்பில் வடிவேல் சுரேஷ் அவர்களும் ஜீவன் தொண்டமான் போன்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் கூட்டணியும் அதனோடு இணைந்த பினாமி தொழிற்சங்க தலைவர்களும் இங்கு கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கமாகிய நாங்கள் இந்த காட்டிக் கொடுப்பையும் துரோகத்தையும் வன்மையாக கண்டிக்கின்றோம்.